குறில் நெடில் வேறுபாடு. உயிர் எழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாகக் காற்று வெளிப்படும்போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயைத் திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளைக் குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் அ முதல் ஔ வரையுள்ள பன்னிரண்டு உயிர் எழுத்துக்களும் பிறக்கின்றன. அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகி குறுகி ஒலிக்கின்றன. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. ஒவ்வோர் எழுத்தையும் உச்சரிப்பதற்குக் கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக் கொள்ளும் கால அளவைக் கொண்டே குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். மாத்திரை. மாத்திரை என்பது இங்குக் கால அளவைக் குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. உயிர்மெய். மெய் எழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பதினிரண்டும் சேர்வதால் தோன்றும் இருநூற்று பதினாறு எழுத்துக்களும் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்ந்தால் உயிர்மெய்க் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய்க் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையைக் கண்டறிக. சிறகு வளர்த்தல். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதைக் கண்டறிக. கனகம் கானகம். பொன் காடு. குறில் நெடில் குறில் நெடில் வேறுபாடுணர்ந்து பொருளறிக. அறு ஆறு. வெட்டுதல் நதி. கோடிட்ட இடங்களுக்குப் பொருந்திய சொற்களைத் தேர்க. மடுவில் மாடு குளித்தது. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையைக் கண்டறிக. எறும்பு ஐவர். குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு. விட்டு விடுதல் தங்கும் இடம். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையைத் தேர்க. சிலை சீலை. சிற்பம் புடவை. தழை தாழை. பொருள் சரியாகப் பொருந்திய இணையைத் தேர்க. இலை மலர் வகை. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதைக் கண்டறிக. சிலை சீலை. இறைவன் திருவுருவம் துணி. சரியான இணையைத் தேர்ந்தெடு. மறை மரை. மான் வேதம்.